டியர் தீபா அரவிந்த், டிஇஏஆர், இந்த நாலு எழுத்து வச்சு ஒரு டைட்டில் அப்படிதான் அவங்க கொடுக்குறாங்க. ஓகே, டைட்டில் ரொம்ப நல்லா யோசிச்சு சிறப்பாக பண்ணிருக்கீங்க சார், ரொம்ப நல்லா இருக்கு director sir. Director Anand Ravichandran. இந்த ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பொன், நெட்டில் தான் வந்திருக்க படம், தேட்டருக்கு வரல, லாக்டவுன் கொரோனா பீரியடு. நல்ல பாராட்டுக்கள், அவார்டு பெஸ்ட்டு எல்லாம் பாராட்டுக்கள் பெற்றது. முக்கியம் நடிச்சவங்க எல்லாருக்கும் சிறப்பு, ரொம்ப ரொம்ப எல்லாருமே மகிழ்ச்சியா சொன்னாங்க, டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, அடுத்த படம் நல்லா பண்ணுவார், ரொம்ப எதிர்பார்த்து. அப்படிதானே எதிர்பார்ப்போம் நாம, அப்படிதான் நம்ம எதிர்பார்த்தோம். நல்ல கண்டென்ட் தான். ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் சொன்ன உடனே அவங்க ட்ரைலர் சொல்லிட்டாங்க அவங்க, அது எப்படி யோசிச்சு சொன்னாங்க தெரியல தைரியமா. ஒருவேளை இப்படி நம்ம பார்வையில என்ன ஒரு புதுசா பட்டுச்சுன்னா, ஏன் ஜென்ஸ் மட்டும் தான் கொரட்டை விடுவாங்க, லேடிஸ் கொரட்டை விட மாட்டாங்களா என்ன? அப்ப ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை வந்தா அவன் என்ன பண்ணுவான் அப்படி கூட அப்படி ஒரு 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 பிளஸுக்கு ஒரு மைனஸ் சொல்ற மாதிரி அதுல ஹீரோ கேரக்டர், இதுல ஹீரோயின் கேரக்டர் அப்படி நம்ம சொல்லிக்கலாம். அப்படிதான் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க கதாபாத்திரம் தான் முக்கியமா இதுல வந்து பாதிக்கப்பட்டவங்க. தூங்கும்போது கொரட்டை விடுவாங்க. ஒரு சீன்ல சூப்பரா அவங்க சொல்லுவாங்க டைலாக, நான் வெளியெல்லாம் எங்கேயுமே போனதில்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டூர் போயிருக்காங்க, அங்க போயிருக்காங்க, அங்க போயிருக்காங்க, நான் என் கொரட்டை பிரச்சனை நான் போனதில்லை சொல்லும்போது கொஞ்சம் வலி வலிக்கும். அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த வலி இன்னும் தெரியும். அது பெரிய பிரச்சனை கிடையாது, அது சரி பண்ணலாம்னு சொல்றான். மெடிக்கலும் இருக்கு, மெடிக்கல் இல்லாம நம்ம ஒரு ஏதோ ஒரு அந்த ஒரு ஃபாலோ பண்ணாலே போதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, நம்ம அந்த விஷயத்தை விட்டுருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி ஏப்ரல் மாசம் நாலாவது மாசம், அதாவது அந்த பாஞ்சு தேதிக்குள்ள ஆகுது. பாத்தீங்கன்னா இவருக்கு மூணு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. மார்ச் மாசம் தொடங்கி ஏப்ரல் மாசத்துல மூணாவது படம் தீபல், அப்புறம் வந்து கல்வன், இப்போ வந்து டியர். ஓகே, நல்ல ஒரு அவருடைய கிராஃப்ல ஒரு சாதனை தான் அது. ஆனா படத்துல அந்த சாதனை கொஞ்சம் வேதனையா இருக்கு, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இன்னொன்னு ஒரு ஹேர் ஸ்டைல் இந்த கெட்டப் எதுக்கு அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்காரு ரொம்ப ஒண்ணுமே புரியல. அது அது ஒரு டிஃப்ரெண்டா இருந்தது. எந்த படத்தை கண்டினியூட்டி அதுவும் ரொம்ப குழப்ப குழப்பத்தை தந்தது. மற்றபடி நடிப்பு பாராட்டலாம், அமைதியா இருக்காரு, ஒரு கேரக்டருக்கு என்னவோ அதை கரெக்டா பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் கதையில அழுத்தம் கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்போம். இதுதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சு போகுது, அதுல கொஞ்சம் மாத்திருக்கலாம். ஒரே நடிப்புன்ற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு ஏமாற்றம் நமக்குள்ள அது ஏற்படுது, அதை கொஞ்சம் மாத்திருக்கலாம். ரோகிணி சிறப்பா நடிச்சிருக்காங்க, அம்மா கேரக்டர். காளி வெங்கட் அவரும் அவருடைய கதாபாத்திரம் வழக்கமா அவர் வந்து நகைச்சுவை நம்ம சிரிக்க வைப்பாரு. இந்த படத்துல சீரியஸா ஒரு ரஃப் அண்ட் டஃப் கேரக்டர், எதுவாக இருந்தாலும் டைமிங், பங்க்சுவாலிட்டி, அவர் சொல்றதா நடக்கணும். ஆனா அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த உண்மையில அந்த டைரக்டருக்கு நம்ம இந்த அந்த கேரக்டருக்கு நம்ம கண்டிப்பா பாராட்டணும். ஒரு சில பேரு ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க, அவர் மூச்சு விடுற மாதிரி தான் மத்தவங்க மூச்சு விட நினைக்கணும், அந்த மாதிரி டாமினேட் பண்றவங்களாம் இருக்காங்க. அந்த ஷர்ட் சொல்லுவாங்கல்ல, நான் சொல்ற ஷர்ட்டை தான் நீ போடணுன்ற மாதிரி இருக்கு. அப்புறம் ஒரு சின்ன ட்ரெஸ் இருந்தா கூட அந்த ட்ரெஸ் அங்க இருக்கக்கூடாது, ஏன் கிளீன் பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சில விஷயம் படத்துல வரும். ஒரு செகண்ட் ஏன் லேட்டு, ரெண்டு செகண்ட் ஏன் லேட்டு, அந்த மாதிரி ஒரு ஆளுமை, அந்த மாதிரி சில பேருக்கு இது கொஞ்சம் பாடமா இருக்கும் அந்த கேரக்டர். அவருக்கு தன்னுடைய பங்குக்கு சிறப்பாக நடிச்சிருக்காரு.
படத்துல அடுத்த ஆப்போசிட் பாத்தீங்கன்னா இளவரசர் கீதா பை கீதா கைலாசம் அவங்களுடைய பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கதாநாயகன் அப்பா அம்மா வருவாங்க. எல்லாருமே சேர்ந்து அவங்களுடைய கரெக்ட் கேரக்டர் கதாபாத்திரம் நல்லா பண்ணியிருக்காங்களே தவிர கதையில ஒன்றும் இல்லை. அதுதான் உண்மை. அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்னன்றது நார்மல் சீன் தான், புதுசா ஒன்றும் சொல்லலை. எதிர்பார்த்த இந்த சீன் தான் இங்க வரும்ன்றது அது அப்படியே வருது. அது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. முக்கியமா ஒரு மீடியால வேலை செய்யறாரு, ஒரு நியூஸ் ரீடர் ஆகணும் ஒரு கனவு இருக்கு. அந்த கனவு இதனால சிதைக்கப்படுதுன்னு போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வரும். ஒரு உறக்கம் எவ்வளவு முக்கியமானதுன்னு சொல்றாங்க, கரெக்டு தான். எல்லாருக்கும் டைமிங் ஆகணும், டைமுக்கு தூக்கணும். ஆனா இந்த பிரச்சனையில அவர் தூங்கலன்னும் போது ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம், அந்த க நீ இன்னைக்கு தூங்கு, நான் இன்னைக்கு தூங்க மாட்டேன், தூங்க விட்டு கொடுக்குறன்ற மாதிரி விட்டு கொடுக்குற முக்கியமா அப்படி விட்டு கொடுக்குற ஒரு நாள்ல அவருக்கு மறுநாள் ஒரு ஒரு அவருடைய கனவு ஒன்று நினைவாகிற மாதிரி ஒரு இன்டர்வியூ ஒன்று வரும். ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படி இன்டர்வியூ இவர் தான் பண்றாரு அப்படின்ற மாதிரி வரும். அது இந்த ஒரு தூக்கத்தால ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டு இழந்துருவாரு. இதுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா, பர்சனலா சில விஷயம் பப்ளிக் பிளேஸ்ல மிஸ்டேக் பண்ணா கண்டிப்பா அதை சொல்லலாம், தப்பு கிடையாது. பர்சனலா ஒரு இடத்துல போய் ஒரு அவருடைய இயலாமை அந்த ஒரு டயர்ட்னஸ் தூங்கிறாரு, அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து வைரல் பண்ணுவான். அது நம்ம ஆளுங்க சோசியல் சும்மா இருப்பானுங்களா? அது கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி ஒரு எப்படிலாம் ஒரு கேரக்டரை சிதைக்கிறாங்கன்றது ஒரு விஷயம். அவனுடைய உடம்பு ஏதோ ஒரு முடியல டயர்ல தூங்கிட்டான், அது ஒரு காரணம் சொல்லி விடாம எப்படி கரெக்டா யூஸ் ஆகுது பாருங்க. ஒரு மனுஷனை ஒரு ஒரு மனசை எப்படி நம்ம லாக் பண்ற விஷயம், அதாவது அடிக்கிற விஷயம், வதைக்கிற விஷயம், அதுக்கு லிஸ்டத்துக்கு கமெண்ட் பண்ணிட்டு அது அந்த வீடியோ அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கே வந்துட்டு முக்கியமா அந்த கதாபாத்திரம் தான் மனைவி கேரக்டர் ஐஸ்வர்யா பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு தீபு கேரக்டர் அவங்களுக்கு பார்த்து அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க. அப்பதான் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க டாக்டர் போய் பார்க்கலான்னு. இந்த விஷயம் வந்து அதுல டோட்டலா ஃபைவ் டைவர்ஸ் அளவுக்கு போயிடுவாரு. படவா கோபி வக்கீலா வருவாரு. அவர் ஸ்டைலுக்கு என்னவோ சொல்றாரு காமெடியா, பட் அது காமெடியா நமக்கு தெரியல, அவரு காமெடி போல இருக்கு. அதுவும் கொஞ்சம் குடும்ப அந்த குடும்ப நீதிமன்றத்தில் நடக்கிற விஷயம். அதுக்கு ஒரு காரணம் சூப்பரா சொல்லுவாங்க, சென்னையில இல்லாம ஏன் இங்க வச்சாங்கன்றது. டிராவல் பண்ற ஒரு விஷயம் நல்லா இருந்தது. என்னன்னா பொண்ணு வந்து சென்னையில வெளியூர் மா அது ஊட்டி, கொடைக்கானல், குன்னூர் அந்த மாதிரி ஒரு விஷயம். அது கொஞ்சம் குளுமையா இருக்கு, கேமரா சூப்பரா இருக்கு. ஒளிப்பதிவு வந்து படத்துக்கு வந்து ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி சூப்பரா பண்ணியிருக்காரு. எடிட்டிங் மகேஷ் அவருடைய பங்கு நிறைவா பண்ணியிருக்காரு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அவங்களும் ஒரு சிறப்பா பண்ணிருக்காரு. மியூசிக் வழக்கம் போல ஜிவிபி தான் நல்லா பண்ணியிருக்காரு. ஆர்ட் டிபா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பகதீஸ்வரன் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆஹ் இதெல்லாம் அதான் வழக்கம் போல இதெல்லாமே இருந்தும் சாப்பாடு ஃபுல்லா வச்சுட்டு ஏதோ ஒரு மைனஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படி போகும்போது டைவர்ஸ் வெறும் போயிட்டு அது வேணாம்னு சொல்லுவாங்க, ரோகிணி கேரக்டர் சொல்லுவாங்க, அவங்க அண்ணனும் வேணான்னுவாரு. அப்போ மட்டும் நல்ல டைலாக் பேசுவார் அண்ணன் கேரக்டர், அந்த டாமினேஷன் பண்ற கேரக்டர் காளி வெங்கட் கேரக்டர். அப்போ கரெக்டா சொல்லுவாரு, இதை பண்ணாதடா தப்புடான்ற மாதிரி. அது உண்மையில் அந்த நேரத்தில் அவருக்கு நம்ம கைத்தட்டல் கண்டிப்பா கொடுக்கணும். இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, ரோகிணி அம்மா கேரக்டருக்கு அவரை விட்டுட்டு போன அந்த ரெண்டு குழந்தைங்க குழந்தைங்க குழந்தைங்களா இருக்கும்போது ஒரு தகப்பன் நிறைய கடன் வச்சுட்டு அவங்கள விட்டுட்டு ஃபேமிலி விட்டுட்டு ஓடி போற கேரக்டர், ஏதோ ஒரு காரணம், அதாவது கடனை வச்சு ஏதோ ஒரு பிசினஸ் லாஸ் அதெல்லாம் சொல்லல, இந்த மாதிரி தவிக்கி விட்டு போயிட்டாங்க. அவ யாரா தலைவாசல் விஜய்.
அவருடைய விஷயம் ரோகிணி கேரக்டருக்கு ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க, நம்மளுடைய ஹஸ்பண்டை பார்க்கணும் பார்க்கணும்னு. அது ஒரு ஸ்டேஜ்ல வேற மாதிரி வந்து உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல் போய் சீரியஸ் ஆனவுடனே ஒரு ஆப்ரேஷன் லெவல் போகும். அப்ப இந்த மருமகள், ரெண்டாவதா வந்த மருமகள் அத்தையோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு டிராவல் ஆரம்பிக்கும். இடுக்கி, அது நல்லா இருந்தது. இடுக்கி லொகேஷன்லாம் சூப்பரா இருந்தது. அங்க வர வசனங்கள்லாம் யதார்த்தமா இருந்தது. மன்னிக்கலாமே, ஏன் மன்னிக்க கூடாது, ஏன் மன்னிக்கணும், இந்த ஆர்குமெண்ட்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. அதனால கொஞ்சம் டீட்டெயில் சூப்பரா கொடுத்துருக்காங்க. கடைசியில மன்னிப்பு யாருன்னா அந்த பையன், ரெண்டாவது பையன் ஜி பிரகாஷ் கேரக்டர் இருக்கு இல்லையா, ஏன் அரவிந்த் கேரக்டர் ஏன் அப்பா மன்னிக்க கூடாதுன்னு தீபு கேரக்டர் கேட்ட உடனே அவர் ஒத்துக்கிட்டு ஒரு தியாகம் பண்ற மாதிரி அப்பா மன்னிச்சுட்டானோடனே நல்லா அம்மா பக்கம் வரும்போது அவங்களும் ஒரு சர்ப்ரைஸ், ஆனந்தம், சந்தோஷம். இதெல்லாம் செஞ்சது யாருன்னா டைவர்ஸ் அளவுக்கு போன ரெண்டாவது மருமக. அது நல்லா இருக்கும். அதனால ஒரு சின்ன ஒரு டச் அப்பதான் நமக்கு வரும். முக்கியமா அதுல மூத்த மருமக பத்தி ஏன் பேசலன்னா கொஞ்சம் நிதானமா பேசலாம் தான் பேசல. அவங்க ஓப்பனிங் சீன்லாம் காமிச்சு அவங்களுடைய அவங்களுடைய ஏக்கம் என்ன, தன்னுடைய புருஷன் இந்த மாதிரி டாமினேட் பண்றான், மிஷின் மாதிரி நடத்துறான் இருப்பாங்க. ஆனா வேணான்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் அப்படி என்னன்னா அவங்க வந்து ஷார்ட் ஸ்டோரி நல்லா எழுதுவாங்க, என்னுடைய கதை பிரசுரமா இருக்கு சொல்லுவாங்க. அதை அவர் கண்டுக்கவே மாட்டாரு. ஒரே டைலாக்ல சொல்லி விட்டுருவாங்க அதை. அவங்க வந்து அவங்க எழுத்தாளர், அவங்க அந்த எழுத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம அந்த ஒரு துறைக்கு, அந்த எழுத்து துறைக்கு மதிப்பு கொடுத்து அவங்களை டெவலப் பண்ணிருக்கலாம்னு ஒரு விஷயம். அந்த விஷயம் கிளைமேக்ஸ்ல வரும். அப்ப அம்மா இவ்வளவு நேரம் பொறுமையா வந்துட்டு அப்ப கேட்பாங்க, நீ மட்டும் என்னடா பண்ண, அப்பாவை திட்டுறியே, நீ மட்டும் என்ன பண்ண, கஷ்டப்படுற உழைக்கிற நம்ம குடும்பத்தை தாங்கி நிப்பாட்டின, ஆனா அதுக்காக நீ சொல்றது தானே வீட்டுல நடந்துட்டு இருக்கு, சமையல் நான் என்ன செய்யணும், பொரியல் என்ன வைக்கணும்ன்றதை நீ தானே சொல்லிட்டு போற, அப்படி ஒரு கம்பேரிசன். அப்படி வரும்போது உன் பொண்டாட்டி மனசுல இருக்கிறது உனக்கு தெரியுமா, ஏதாவது நடத்து ஏதாவது கேட்கறியா, ஒரு மிஷின் மாதிரி தானே ஆக்ட் பண்ற, அவர் நல்லா சிறுகதை எழுதுறா, அதுக்கு ஏதாவது நீ கேட்டிருக்கியா, அவ கதையை தான் நீ படிச்சிருக்கியா அப்படி சொன்ன உடனே அப்படியே உலுக்கி போட்டுறவருக்கு வீட்டுக்கு வந்தோடனே அதுக்கு சாரி சொல்ற மாதிரி சீன். அது ரொம்ப பொய்ட்டிக்கா இருக்கும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா இப்படிதான் இருக்கணும், விட்டு கொடுக்கணும். மனைவிக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை வெளிப்படுத்துறது ஹஸ்பண்டோட பங்கு. இதுதான் கணவன் மனைவி பிப்டி பிப்டி சொல்றது. இது ஒரு விஷயம்ன்றது டைரக்டர் அழகா பாடம் கொடுத்துருக்காரு. இப்படி இவங்க ஃபேமிலி சரியா போச்சு, அவங்க ஃபேமிலி சரியா போச்சு. டைவர்ஸ் கோர்ட்டு கேஸ் வந்தோடனே இப்ப ஜி பிரகாஷ் அந்த கதாபாத்திரம், அவர் கேரக்டர் அரவிந்த், அவன் மனசு எங்க மாறுது, என்ன மாறுது, என்ன மாற்றம் வருது, அதை அழகா சொல்லி நமக்கு சுபன்ற ஒரு டைட்டிலோட படத்தை ஓகே வந்த படத்தை பார்த்து ரொம்ப நன்றி, போயிட்டு வாங்கன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. இது நடுவில் அவர் ஃப்ரெண்ட்ஸ், ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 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 பொண்ணு ஒரு பையன், அவங்களும் பிரபலமா நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க சின்ன சின்ன டைலாக் பேசுற காமெடி. இதுதான் இந்த படம் டியர். ஆனா ரொம்ப தைரியம் தான், பாராட்டுக்கள். ஜனங்க தியேட்டருக்கு வந்து இந்த படம் பார்க்கணும்னு நம்ம நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை நிஜமாகணுன்ற நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள்.